ஹலோ பட்டுக்குட்டிகளா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு kandupidi விளையாட்டுல எந்த சாமி தெரியுமா? நாமெல்லாம் மாலை அணிஞ்சுக்கிட்டு விரதம் இருந்து மலையேறி போய் தரிசனம் செய்வோமே, ஆ அவர்தான் ஐயப்ப சாமியே தான். ஐயப்ப சாமியை காட்டியிருக்கீங்க, ஆனா அவரோட வாகனம் இது இல்லைன்னு தானே சொல்ல வர்றீங்க. நீங்க சரியா கண்டுபிடிப்பீங்கன்னு தெரியுமே எனக்கு. <laughs> சரி, அவர் வாகனம் என்ன? சரிதான், புலி வாகனம்தான். அவருக்கு ஏன் புலி வாகனம் பார்க்கலாமா? ஐயப்பனை கொல்ல சில பேரு சதி செஞ்சாங்க. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாகணும்னா புலிப்பால் கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. காட்டுக்கு போன ஐயப்பன் புலியோட வரத பார்த்து பயந்து போய், ஐயோ நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்னு ஐயப்பன் கால்ல விழுந்து வணங்கினாங்க. பெரியவங்க சொல்றத மதிக்கணும், அதே நேரத்துல வீரத்தோடையும் விவேகத்தோடையும் நடந்துக்கணும்னு ஐயப்ப சாமி படத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். சரிதானே? அடுத்த தடவை இன்னொரு kandupidi விளையாட்டுல நாம சந்திக்கலாம். நம்மள மாதிரி எல்லாரும் அதை சந்தோஷமா அனுபவிக்கணும்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ShreetvKids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? பை.